Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் சோளீஸ்வரர் திருக்கோவில், காஞ்சிபுரம். இத்திருக்கோவிலை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்குள் சொல்லுவோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.
இத்திருக்கோவில் காஞ்சிபுரம் பிள்ளையார் பாளையத்தில் அமைந்துள்ளது. இறைவன் பெயர் சோளீஸ்வரர், சம்ஹார பைரவேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுவர். இறைவி காமாட்சி அம்மன். சோளீஸ்வரர் கோவில் என்பது தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள காஞ்சிபுரம் பிள்ளையார் பாளையத்தில் அமைந்துள்ளது. காஞ்சி புராணத்தில் குறிப்பிட்டுள்ள 108 சிவன் கோவில்களில் ஒன்றாக இந்த கோவில் கருதப்படுகிறது. இந்த கோவில் பைரவேசம் என்றும் அழைக்கப்படுகிறது. லிங்க வடிவில் உள்ள அஷ்ட பைரவர்களுக்காக இந்த கோவில் பிரசித்தி பெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் வாலாஜாபாத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை விமான நிலையத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும், மகாபலிபுரத்திலிருந்து 67 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 72 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் சோளீஸ்வரர் கோவில் தெருவில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலுக்கு பொய்த்தேர் மண்டபத்திலிருந்து இடது பக்க சாலையில் செல்ல வேண்டும். புராண முக்கியத்துவம். 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இக்கோயில் சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் விரிவாக புதுப்பிக்கப்பட்டது.
புராணத்தின்படி பிரம்மா பிரபஞ்சத்தின் உயர்ந்த படைப்பாளி என்றும் கடவுள்களில் பெரியவர் என்றும் ஒரு குறிப்பிட்ட ரிஷிகள் சபையின் போது ஆணவத்துடன் அறிவித்தார். சிவபெருமான் பேரலையில் எல்லையற்ற ஒளித்தூணாக தோன்றி பிரம்மாவின் கூற்றுக்கு சவால் விடுத்தார். ஆலோசனைக்கு பிறகு சபை சிவனை உண்மையான படைப்பாளராக ஏற்றுக்கொண்டது. ஆனால் பிரம்மா பிடிவாதமாக இருந்தார். பிரம்மாவின் மாயையால் கோபமடைந்த சிவன் பயங்கரமான பைரவ வடிவத்தை எடுத்து 5 தலை பிரம்மாவின் ஒரு தலையை தனது விரல் நகத்தால் வெட்டினார். இதன் விளைவாக பிரம்மா இறந்தார். ஆனால் அவர் வாழ்நாள் முழுவதும் பக்திமிக்க துறவரத்தில் குவித்த ஆன்மீகம் அவரை உடனடியாக மரணத்திலிருந்து மீட்டது. அவர் உயிர்த்தெழுந்தவுடன் பிரம்மா சிவபெருமானின் மேன்மையை ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் பிரம்மாவின் தலை பிரம்மாவை கொன்ற பாவத்தால் பைரவரின் இடது உள்ளங்கையில் ஒட்டிக்கொண்டது. பாவத்தை போக்க சிவன் ஒரு கபாலியின் சபதத்தை செய்ய வேண்டியிருந்தது. அதாவது கொல்லப்பட்டவரின் மண்டை ஓட்டை தனது பிச்சை கிண்ணமாக கொண்டு நிர்வாண பிச்சைக்காரனாக உலகம் சுற்றி திரிந்தார். இந்த வடிவில் இருக்கும் பைரவர் பிஷாடனா என்று அழைக்கப்படுகிறார். பைரவர் சொர்க்கம், பூமி, நிகர உலகங்களையும் பல பூதங்களுடன் வீடு வீடாக பிச்சை அடித்து அலைந்தார். அவருக்கு உணவு வழங்க வந்த வீட்டு பெண்கள் அவருடைய தோற்றத்தில் மயங்கி பாடியும் நடனமாடியும் அவரை பின்தொடர்ந்தனர். அலைந்து திரிந்து பிஷாடனா தியோதர் வனத்தை, அதாவது தாருகா காடு என்று அழைக்கப்படும் இடத்தை அடைந்தார். அங்கு அவர் தனது அநாகரிகம் மற்றும் நிர்வாணத்தால் முனிவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார் மற்றும் அவர்களின் மனைவிகள் ஆசைப்பட்டார்கள். அவர்களின் மோதலுக்கு பிறகு பிஷாடனா தனது மகத்துவத்தை அவர்களுக்கு உணர்த்தினார். தியோதர் வனத்தின் முனிவர்களுடனான சந்திப்பிற்கு பிறகு பிஷாடனா தொடர்ந்து அலைந்து திரிந்தார். கடவுள் மற்றும் அசுரர்களின் பல்வேறு நாடுகளுக்கு சென்றார். இறுதியாக விஷ்ணுவின் இருப்பிடத்தை அடைந்தார். விஷ்ணுவின் வாயிற்காவலர் விஸ்வக்சேனர் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. கோபமடைந்த பிஷாதனன் விஸ்வக்சேனரை கொன்று அவரது திரிசூலத்தில் பிணத்தை ஏற்றினார். இது அவரது பாவத்தை அதிகரித்தது. திரிசூலத்தில் சடலத்துடன் இருக்கும் சிவனின் இந்த வடிவம் கண்கல மூர்த்தி, அதாவது எலும்பு கூட்டுடன் ஒன்று என்று அழைக்கப்படுகிறது. பிஷாதனா இப்போது கண்கல மூர்த்தியாக விஷ்ணுவின் இல்லத்தில் நுழைந்து உணவுக்காக கெஞ்சினார். விஷ்ணு தனது சொந்த இரத்தத்தை உணவாக வழங்கினார். பின்னர் காஞ்சிக்கு சென்று சிவனை வழிபட்டார். சிவபெருமான் காஞ்சிபுரத்தின் காவல் தெய்வமாக பைரவரை உருவாக்கினார். இறுதியாக பைரவர் விஸ்வக்சேனனை தனது திருசூலத்திலிருந்து விடுவித்து சிவபெருமானிடம் மீட்டார். இக்கோயிலில் அஷ்ட பைரவர்கள் சிவபெருமானை வழிபட்டதாகவும் நம்பப்படுகிறது.
சிறப்பு அம்சங்கள்: நுழைவு வளைவுடன் கிழக்கு நோக்கி உள்ளது. நுழைவு வளைவில் சிவன் மற்றும் பார்வதியின் சிற்பங்கள் உள்ளன. அவற்றின் காலடியில் அந்தந்த மலைகள் உள்ளன. அவை நந்திகளால் சூழப்பட்டுள்ளன. நந்தி மற்றும் பலிபீடத்தை ஜன்னல் வழியாக கருவறையை எதிர்கொள்ளும் நுழைவாயில் வளைவுக்கு பிறகு உடனடியாக காணலாம். கருவறை சன்னதி அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கருவறையின் நுழைவு வாயில் தெற்கு பகுதியில் உள்ளது. மூலஸ்தான தெய்வம் சோழீஸ்வரர், சம்ஹார பைரவேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார் மற்றும் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அவர் கருவறையில் லிங்க வடிவில் வீற்றிருக்கிறார். லிங்கத்தின் மேற்பரப்பில் 32 கோடுகள் உள்ளன. சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அஷ்ட பைரவர்களின் சிற்பம் லிங்கத்தின் பின்புற சுவற்றில் காணப்படுகிறது. கருவறையின் வடக்கு சுவர் இடிந்து விழுவதை தடுக்கும் வகையில் ஆதரவு அமைப்பு உள்ளது. காஞ்சி காமாட்சி அம்மன் சிவபெருமானின் மனைவியாக கருதப்படுகிறார். பிரகாரத்தில் உள்ள 2 நாக சிலைகளில் நர்த்தன கிருஷ்ணரும் சிவபெருமானும் உள்ளனர். இத்திருக்கோவில் பிரகாரத்தைச் சுற்றிலும் அஷ்ட பைரவர்கள் தனித்தனி சன்னதி கொண்டுள்ளனர். அஷிடங்க பைரவர் சுவான் மாலையுடன், குரு பைரவர் எருது ஏற்றம், சண்ட பைரவர் மயில் ஏற்றம், குரோத பைரவர் கழுகு ஏற்றம், உன்மத பைரவர் குதிரை ஏற்றம், கபால பைரவர் யானையுடன் சன்னதிகள் உள்ளன. கோவில் வளாகத்தில் பீஷ்ம பைரவர் சிங்கத்தின் மீது மற்றும் சம்ஹார பைரவர் நாய் ஏற்றத்துடன் உள்ளார். இந்த 8 பைரவர்களும் சிவலிங்க வடிவத்தில் உள்ளனர். இந்த 8 பைரவர்களும் கூட்டாக அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நம்பிக்கைகள்: தேய்பிறை அஷ்டமி நாளில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற அஷ்ட பைரவர்களை வழிபடுகின்றனர். மூலவர் சோழீஸ்வரர் சம்ஹார பைரவேஸ்வரர் கோலத்தில் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறார். விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்தது ஓர் கோலகால பைரவனாகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஒன் திரு மணிவாய் விள்ளச் சிரித்து அருள் செய்தார் சேரைச் செந்நெறி செல்வனாரே. திருநாவுக்கரசர் அருளியது. பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்க்கை ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆலயத்தின் பிரகாரத்தில் அஷ்ட பைரவர்கள் தனிச்சன்னதியில் உள்ளனர்.
ஆலயத்தை சுற்றிலும் உள்ள சன்னதிகள்: சூரிய பகவான், சப்த கன்னியர், நாகக்கன்னிகள், துர்க்கையம்மன், சனீஸ்வரன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். நாகர் சன்னதி, நவக்கிரகங்கள். இத்திருக்கோவில் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து சோழீஸ்வரரையும் அஷ்ட பைரவர்களையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.